Hello friends, welcome to Priyamohan kitchen &vlogs. நம்ம இன்றைக்கி முட்டை வச்சு சூப்பராக ஒரு கிரேவி எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு குட்டி குட்டி முட்டையாக இருந்தங்காட்டி வந்து ஃபஸ்ட்டு விடுற முட்டை கோழியோட முட்டை, அதனால் வந்து ஒரு 7-8 முட்டை எடுத்திருக்கேன். நல்லா பெரிய சைஸ் முட்டையாக இருந்துச்சுன்னா நீங்கள் 4 முட்டை எடுத்துக்கங்க. இது கூடயே மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு, மிளகுத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வந்து பீட் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா அந்த மஞ்சக்கருவும் வெள்ளைக்கருவும் சேர்ந்து வர மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து ஒரு தட்டத்தில் ஊற்றி நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் வந்து ஸ்டாண்ட் போட்டு வச்சுருக்கேன். ஒரு இப்போ தட்டில் வந்து எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற முட்டையை வந்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. உள்ளே சேர்த்து பாத்திரத்துக்குள்ளே வச்சிடலாங்க. வச்சு வேக வச்சு பீஸ் போட்டு நம்ம கிரேவி செய்ய போகிறோம். உங்கள்கிட்ட இது மாதிரி விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் முழுசாக எக்கை வேக வச்சு பீஸ் பீஸாக போட்டு வந்து கிரேவி செஞ்சுக்கலாம். இப்போ கிரேவிக்கு வந்து பேஸ் ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானது இதில் பிரியாணி இலை, பட்டை, சோம்பு, பன்னீர் ரோஜாவோட அந்த இதழ், இதெல்லாம் கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா பெரிய சைஸ் வெங்காயமாக வந்து ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் வந்து கீறி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்து நல்லா வந்து வெங்காயம் வதங்கி வர அளவுக்கு வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம வேக வச்சுருக்கிற முட்டை வந்து பீஸ் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அடுத்தது தக்காளி வந்து 2 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளியாக வந்து 2 தக்காளி வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா அரைச்சி சேர்த்தும் போது கிரேவி நல்லா திக்காக கிடைக்குங்க, அதுக்காக தான் அரைச்சி சேர்த்துறோம். இப்போ இது கூடயே வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு வந்து தயிர் சேர்த்துக்கிறேங்க. இப்போ தயிரும் சேர்த்து நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதங்கி வர வரைக்கும் அதுக்குள்ளே மசாலாவும் சேர்த்துடலாங்க. இது கூட மல்லித்தூள், மிளகாத்தூள், உப்பு, கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம தயிரோட சேர்ந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. அப்போ அந்த மசாலாவோட ராஸ்மெல்லாம் போயிருங்க. இப்போ இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டை வந்து உள்ளே சேர்த்துடலாங்க. இப்போ சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். வந்து முட்டையோடு கலந்து ஒரு ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா அந்த கிரேவியோட அந்த மசாலாலாம் வந்து முட்டைக்குள்ளே போகிற அளவுக்கு வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ 2 மினிட்ஸ் கழித்து வந்து நம்ம கிரேவிக்கு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். 2 நிமிஷம் இருக்கட்டுங்க. இப்போ நல்லா கிரேவியெல்லாம் உள்ள முட்டை அப்சர்வ் பண்ணிக்கிச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருக்கலாங்க. இப்போ இது நல்லா ஒரு கொதி வந்ததையும் வந்து நீங்கள் கஸ்தூரி மேத்தி இருந்தால் சேர்த்துக்கங்க, கசக்கி சேர்த்துக்கங்க. இல்லைனா வந்து மல்லித்தழை தூவி இறக்குனீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, பூரி ரெண்டுக்குமே சூப்பராக இருக்குது. இது ரெசிபி எப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லா சாப்பிடுங்க, நல்லதையே சாப்பிடுங்க, நலமோடு வாழுங்கள். Thank you.